ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தரை கனம் பண்ணுகிற, அவருக்கு கீழ்ப்படுகிற நல்ல நாளாய் இது மாறட்டும். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். மிகவும் குறும்புக்காரன். பலமுறை ஆசிரியர்கள் போய் அவனை தலைமை ஆசிரியரிடத்தில் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, குற்றம் சொல்லுவாங்க. ஒரு முறை தலைமை ஆசிரியர் அவனை அழைத்து, பலமுறை உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்துச்சு, தகப்பனாரை நேரத்தில் அழைத்து வா அப்படின்றார். இவன் போனான். போய் தகப்பனாரை அழைத்து வந்தான். தகப்பனார் வருவதற்கு முந்தி இவன் வேகமாக தலைமை ஆசிரியருடைய அலுவலகம் வந்து விட்டான். தகப்பனார் அழைத்து வந்தாயா? இதோ வந்து கொண்டிருக்கிறார், முதியவர் மெதுவாய் வருகிறார். தலைமை ஆசிரியர் அவரை கண்டதும் அதிர்ச்சி அடைந்தார். உடனே அவர் கேட்டார், கோபத்தில் அந்த முதியவர் தலைமை ஆசிரியரை பார்த்து கேட்டார், ஏன் என்னை அழைத்தாய் என்று கேட்டார். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அது தலைமை ஆசிரியருடைய தகப்பன். இவன் குறும்புத்தனத்தை அங்கேயும் காட்டிட்டான். அவர் கடினமாக அவன்கிட்ட கோவப்பட்டார். ஏன்டா நீ இப்படி செய்த? ஐயா, நீங்கள் தானே தகப்பனாரை கூட்டிகிட்டு வந்தீங்க, ஒருவேளை உங்கள் அப்பாவை தான் கூட்டிகிட்டு வர சொன்னீங்களோன்னு நினச்சி நான் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன்ட்டான். இவ்வளோ இடக்கு பார்த்தீங்களா? நடந்த சம்பவம் என்று கண்டவை கேட்டவைங்கிற ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். அவனுடைய குறும்புத்தனத்தை எங்கே காட்டினான். 1 பேதுரு 2:13 கர்த்தர் நிமித்தம் மனுஷனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிகள் இருக்கிறது. மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர் சொல்றார், என்ன கனம் பண்றவனை நானும் கனம் பண்ணுவேன், என்னை கனவீனம் பண்ணுகிறவர்கள் இல்பொருள் ஆவார்கள். கர்த்தரை கனம் பண்ணுகிற நல்ல நாளாய் மாறட்டும். மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும். அதிகாரத்தை வேலை செய்கிறீங்களா? கீழ்ப்படிங்க. ஒரு மேனேஜருக்கு உங்களுக்கு மேலே இருக்காங்களா? கீழ்ப்படிங்க. சூப்பர்வைசர் உங்களுக்கு மேலே இருக்காங்களா? கீழ்ப்படிங்க. மனுஷனுடைய கட்டளைகள் கர்த்தர் நிமித்தமாய் கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவர் நல்லவர். அந்த கிருபைகளின் ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். அந்த சின்ன பையன் இவ்வளோ மதீனமான செயலை செய்தான் பார்த்தீங்களா? கோபத்தில் அப்பாவை கூட்டிகிட்டு வான்னா அவன் தலைமை ஆசிரியர் அப்பாவையே கூட்டிகிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தது. ஒரு நாளும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதிருங்கள். மேலான அதிகாரத்தை கீழ்ப்படிங்கள். வாழ்க்கை சுவாபத்தை மாற்றி அமையுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதம், அது உங்களுக்கு மேன்மையை கொண்டு வரும், அது உங்களுக்கு உயர்வை கொண்டு வரும். வேதம் சொல்கிறது, வேலைக்காரர்களுடைய எஜமான்களுக்கு கீழ்ப்படிங்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. அந்த ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையும். ஜபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கிறோம். பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலோ வேலை செய்கிற இடத்துலையோ எந்த இடத்துலையும் எங்களுக்கு மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படிய நல்ல ஞானத்தை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய கட்டளைகளுக்கு கர்த்தர் நிமித்தமாக நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் சொல்கிறதப்பா. அந்த அறிவை எங்களுக்கு தாரும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வேத வசனத்தின்படி வாழ்கிற நல்ல வாழ்க்கை எங்களுக்கு தாரும். வியாதி துன்பங்களுக்கு விலக்கும். இந்த நாள் ஆராதனை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எங்கெங்கெல்லாம் போய் ஆராதிக்கிறாங்களோ உங்கள் பிரயாணம் ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கட்டும். இந்த நடக்கிற சிறுவர் வேத பாடங்கள், வாலிபர் கூட்டங்கள், பெண்கள் ஐக்கியங்கள், ஆண்கள் ஐக்கியங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லா திருச்சபைகளும் தேவ மகிமை வெளிப்படுகிற நாளாக இருக்கட்டும். கர்த்தர் பேசும்போது கீழ்ப்படிய கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice